இஸ்ரேலியர்களுக்கு செருப்படி கொடுக்கும் வேதாகம கிருத்துவ Bible உண்மைகள். Bible எனப்படும் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இஸ்ரவேலர்கள் இன்றைய இஸ்ரவேலர் அல்ல. இந்த காணொளியை காணும்போது போரடிப்பதாக தோன்றலாம். ஆனால் ஒரு உண்மையும் தெளிவும் இறுதியில் கிடைக்கும்போது உங்கள் மனம் உண்மையாலும் அறிவாலும் கூடிய வரலாறும் அதை தெரிந்து கொண்ட நிறைவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அடுத்தடுத்த செய்திகளில் உள்ள உண்மைத்தன்மை உங்களுக்கு சுலபமாக புலப்படும். இந்த சிறிய கட்டுரை உண்மையில் சியோனிஸ்டுகளுக்கு எரிச்சலூட்டும் அல்லது திகிலூட்டும், ஏனெனில் அவர்கள் தவறாக நம்புவது போல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. அவற்றில் சிறப்பானதோ உயர்ந்ததோ எதுவுமில்லை, இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதுமில்லை. கிறிஸ்தவ சியோனிஸ்டுகள் நிறைய பேர் இன்னும் கூட கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்று Israel ஐ ஆதரித்து Bible நிரூபிக்கிறது மற்றும் அனைத்து Israel உம் காப்பாற்றப்படும் என்று கூறுகிறது. அவர்கள் யூத தேசத்தை முழு Israel என்று தவறாக அடையாளம் காண்கிறார்கள். முதலாவதாக, இன்று யூதர்களில் வெகு சிலரே தாங்கள் யூதா கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை நிரூபிக்க முடியும். அங்கிருந்துதான் யூதர் என்ற சொல் வந்தது. யூதர்கள் Israel இன் பண்டைய பன்னிரண்டு பழங்குடியினரான யூதா மற்றும் பென்யமீன் ஆகிய இரண்டு கோத்திரங்களை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். மற்ற பத்து பழங்குடியினரில் எவரும் யூதர்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. தாவீது மற்றும் அவரது மகன் சாலமோன் ஆகிய இரண்டு அரசர்களின் ஆட்சிக் காலத்தில் மட்டுமே Israel ஒரே ராஜ்யமாக ஒன்றிணைக்கப்பட்டது. இது கியோமு ஆயிரத்து மூன்று முதல் கியோமு தொள்ளாயிரத்து முப்பது வரை இருந்தது. இதற்குப் பிறகு இணைக்கப்பட்ட வரைபடத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளபடி வடக்கு ராஜ்யம் மற்றும் யூதேயா, பிறகு தெற்கு இராச்சியம் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. கியமு எழுநூற்று இருபத்தி இரண்டில் மாபெரும் அசீரிய இராஜ்யத்தால் பத்து கோத்திரங்களான Israel கைப்பற்றப்பட்டு அவர்கள் உலகம் முழுவதும் உள்ள தேசங்களுக்கு தப்பியோடி தஞ்சமடைந்தனர். அவர்கள் ஒருபோதும் யூதர்களாக இருந்ததில்லை, இருக்கப் போவதுமில்லை. அவர்கள் இப்போது புறஜாதியினராக வெவ்வேறு அடையாளங்களையும் வெவ்வேறு தேசிய இனங்களையும் கொண்டுள்ளனர். கிமு எழுநூற்று இருபத்தி இரண்டில் அசீரியா இந்த பத்து கோத்திரங்களை கைப்பற்றுவதற்கு முன்பு அவை வடக்கு இராஜ்யம், Israel, எப்ராயிம், சமாரியா என அழைக்கப்பட்டன. பத்து கோத்திரங்கள் அடங்கிய வடக்கு இராஜ்யமான Israel மற்றும் தெற்கு ராஜ்யமாகிய இந்த இரண்டும் இடைவிடாத அமைதியின்மை மற்றும் உள்நாட்டுப் போரில் ஈடுபட்டிருந்தன. தென் இராச்சியம் யூதேயா என்றும் அல்லது எருசலேம் என்றும் அழைக்கப்பட்டது. அங்குதான் யூதர் என்ற சொல் உருவானது. கிமு ஐநூற்று தொன்னூற்றி ஏழில் பாபிலோனால் சிறைபிடிக்கப்பட்ட யூதேயா கிமு ஐநூற்று முப்பத்தெட்டில் கோரேசின் ஆணைப்படி கிமு ஐநூற்று முப்பத்தாறில் ஒரு சிறிய தேசமாக எருசலேமுக்கு திரும்பியது.
இந்த யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக நிராகரித்தனர். அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இது தீர்க்கதரிசிகள் மூலமாக நடக்கும் என்று வேதாகமம் முன்னறிவித்தது. இந்நிலையில் கிறிஸ்தவம் புறஜாதி நாடுகள் முழுவதும் பரவியது. அன்று முதல் இன்று வரை இயேசு கிறிஸ்து இன்னும் யூதர்களால் நிராகரிக்கப்படுகிறார். மேலும் தீவிர சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் மத வழிபாடுகளில் இயேசுவை நிந்திக்கிறார்கள், அதாவது திட்டித் தீர்க்கிறார்கள். உண்மையான, படித்து பகுத்தாய்ந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவுடைய கிறித்துவ மக்களா நீங்கள் யூதர்கள் மட்டுமே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்ற வாதத்தை இன்னும் நீங்கள் செய்ய விரும்பினால் தயவு செய்து சென்று உங்கள் பைபிள்களை படியுங்கள். பிறகு பகுத்தாய்ந்து உங்கள் முடிவுகளை செப்பனிடுங்கள். மேலும் ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவருடைய சந்ததியினர் அனைவருக்கும் இருந்தன. அதாவது அரபு நாடுகளின் மூதாதையரான அவரது முதற்பேரான மகன் இஸ்மயீல் உட்பட. கடவுள் ஆபிரகாமுக்கு வாக்குறுதியளித்த நிலங்களில் வாழ அவர்களுக்கு அதே அளவு உரிமை செல்லுபடியாகும். ஏனென்றால் அவர்கள் semitic மற்றும் எபிரேயர்கள் என்பதை நிரூபிக்க முடியும். ஏசாவின் சந்ததியினரான ஏதோமியருக்கு என்ன நடந்தது என்று யாராவது கேட்கிறார்களா? யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கிடமிருந்து முதற்பேரான முதல் புத்திரபாகத்தை பெறும்படிக்கு தன் சகோதரனாகிய ஏசாவைப் போல நடித்தான். ஒருவேளை ஏசாவின் சந்ததியினர் இப்போது தாங்கள் யாக்கோபு என்று பாசாங்கு செய்ய முயற்சிக்கலாம். சிந்திக்க வேண்டிய ஒரு எண்ணம். அஷ்கெனாசி மற்றும் கசார்களாக இருக்கும் நவீன கால யூதர்கள் தங்கள் வம்சாவளியை காட்டுவதில் சிக்கல் உள்ளது. அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள், தந்திரவாதிகள், நயவஞ்சகர்கள். ஆனால் யார் எந்த இனம், எந்த இனக்குழு போன்றவற்றை பொருட்படுத்தாமல் இருக்கும்போது இவை எதுவும் முக்கியமில்லை. ஏனென்றால் இறைவன் முன் நாம் அனைவரும் சமம். அவர் எந்த தயவையும் காட்டவில்லை. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்று எதுவும் இல்லை. தேவனை விசுவாசிக்கிற ஜனங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லோரும் தேவனுடைய ஜனங்கள் என்று Bible கூறுகிறது. கடந்த நூறு ஆண்டுகளாக சியோனிச போதனைகள் Israel அரசை எந்த ஒரு தவறுக்கும் மற்றும் அனைத்து தவறுகளிலிருந்தும் மன்னிக்கக்கூடிய அளவுக்கு கிறிஸ்தவர்களை குருடாக்கியுள்ளன. இதில் தற்போது பாலஸ்தீனர்களின் தாயகம் கொள்ளையடிக்கப்பட்டதோடு மட்டுமின்றி பாலஸ்தீனர்கள் மீதான தற்போதைய இனப்படுகொலை உட்பட. ஸ்கோஃபீல்ட் ஆய்வு Bible வேதாகமத்தை சிதைப்பதன் மூலம் முக்கிய பங்கு வகித்தது. மேலும் ஜான் ஹாக்கி போன்ற மகத்தான பின்தொடர்பவர்களைக் கொண்ட நவீனகால கிறித்துவ போதகர்கள் தங்கள் சியோனிச எஜமானர்களுக்கு சேவை செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் சார்ந்திருக்கிற கிறித்துவ சபைகளுக்கு சேவை செய்வதில்லை. அந்த கிறித்துவ போதகர்கள் மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள்.
இதில் சியோனிச பயங்கரவாதிகள் பெரிய அளவு வெற்றிகளும் கண்டிருக்கிறார்கள். இங்கே காண்பிக்கப்படுகிற வரைபடத்தில் காணக்கூடியது போல காசா ஒருபோதும் எந்த இஸ்ரேலிய அல்லது யூதேய இராச்சியத்தின் பகுதியாக இருந்ததில்லை. Bible இல் சொல்லப்படுகிற Israel உம் இப்போது உள்ள Israel அரசும் ஒன்றல்ல. இதை ஒரு கற்பனை என்று கூட சிலர் நினைக்கலாம். ஆனால் Israel அரசின் பயங்கரவாத நடத்தைக்கும் அதை சரி என்று சொல்லும் சிலரின் ஒப்பீடுகளுக்கும் எந்த அடிப்படையும் இல்லை. இதற்கான ஆதாரம் எந்த பண்டைய எழுத்துக்களிலும் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை. டேவிட்டின் சிம்மாசனத்திற்கு சரியான வாரிசு பிரிட்டிஷ் மன்னர் சார்லஸ் என்று நம்பும் சில தீவிரவாதிகள் உள்ளனர். அவர்கள் டேவிட்டின் சந்ததியின் நேரடி வம்சாவளி என்று நம்புகிறார்கள். உலகெங்கிலும் உள்ள மக்கள் அதிகாரத்திற்காக அபத்தமான பல பொய்க்கூற்றுகளைச் சொல்வார்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்ற ஜியோனிஸ்டுகளின் சொல்லாட்சியில் நாம் வாழும் காலங்களில் இனவெறி மிக அதிகமாக ஒலிக்கிறது. இந்த இனவெறி சியோனிச பயங்கரவாதிகளை எப்படியெல்லாம் ஆட வைக்கிறது என்பதை தற்சமயம் நாம் கண்கூடாக காண்கிறோம். இந்த நிறவெறியால் ஏற்படுகின்ற அழிவுகளிலிருந்து மனித சமூகத்தை காப்பாற்றவே ஈசா நபியும் இறுதி தூதர் முஹம்மது நபியும் அனுப்பி வைக்கப்பட்டனர். Islam என்ற மதமல்ல, ஒரு மார்க்கம் ஆசைகளையும் பயங்களையும் துறந்த வீரமான, நீதமான, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான ஒரு வாழும் வழியை இந்த உலகிற்கு உணர்த்தியது. ஆனால் இஸ்லாமிய ஆட்சியாளர்களின் பதவி ஆசை ஒன்றே இன்று பாலஸ்தீனத்தில், குறிப்பாக காசாவில் பேரழிவையும் அவமானத்தையும் உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. தகுதியற்ற முஸ்லீம் ஆட்சியாளர்கள் தலைமை தாங்கத் தகுதியற்றவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போம் அடுத்த காணொளியில். நன்றி.